Hi all, welcome to our channel Stitching Textbook. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது பேபி ஃப்ராக்குக்கு அழகாக 1 மீட்டர் வச்சு எப்படி 4 to 5 years குழந்தைகளுக்கு வந்து ஸ்டிச் பண்ணுறதுன்னு நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ரொம்ப சிம்பிளான ஃப்ராக், பேசிக் ஃப்ராக். இது வந்து எப்படி வேணாலும் நம்ம சொல்லிக்கலாம். லைனிங் இல்லை, வெறும் பிளைன் கிளாத் 1 மீட்டர் 100 ருபீஸ்க்கு வாங்கினீங்கன்னா அழகான உங்கள் குழந்தைகளுக்கு ஒரு சம்மர் ஃப்ராக் வந்து ரெடி ஆயிரும். ஸோ இப்போ நம்மளுக்கு தேவையானது ரெண்டே விஷயங்க. ஒன்று வந்து மேலே டாப்பு, இன்னொன்று வந்து கீழே ஸ்கர்ட்டுக்கு. இதுக்கு எவ்வளோ எவ்வளோ துணி தேவை, என்ன அளவுகள், இது மட்டும்தான் நம்மளுக்கு நம்ம பேசிக்காக எடுக்க போகிறோம். மற்றதெல்லாம் காமனான அளவுகள். ரொம்ப நான் வந்து அளவுகள் இதுக்கு இவ்வளோ எடுங்க, இது 1 பாயிண்ட் கம்மி, இது 2 பாயிண்ட் கம்மி, எதுவுமே வந்து நான் சொல்ல போகிறது கிடையாது. ரொம்ப சிம்பிளாக முடிச்சிடலாம். உங்களை குழந்தையோட சுற்றளவு ப்ளஸ் ஹைட்டு அது ரெண்டும் எடுத்துக்கோங்க, சரிங்களா? இப்போ ஸ்கர்ட்டுக்கு வந்து ரெண்டே விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 1 மீட்டர் கிளாத்துங்கிறதுனால கீழே நம்மளுக்கு அகலம் நான் எவ்வளோ இன்ச்சஸ்ங்கிறது தேவையே கிடையாது. எவ்வளோ 1 மீட்டரில் இருக்கோ அதை அப்படியே வச்சுக்கோங்க. 1 மீட்டர் கொஞ்சம் கம்மியாக இருந்தாலும் நோ ப்ராப்ளம், நம்ம ஃப்ளீட்ஸில் கம்மி பண்ணிக்கலாம். இப்போ ஸ்கர்ட்டுக்கு எவ்வளோ ஹைட்டு 16 இன்ச்சஸ், அவ்வளோதான். இப்போ மேலே டாப்புக்கு நம்ம எல்லா அளவுகளுமே வந்து காமனான அளவுகள் தான் போட போகிறோம். நம்மளுக்கு கரெக்டான அளவுன்னு பார்த்தீங்கன்னா குழந்தையோட சுற்றளவு, ஹைட்டு ப்ளஸ் வந்துட்டு ஸ்கர்ட்டோட ஹைட், இது மட்டும்தான் உங்களுக்கு கரெக்டான அளவு தேவை.
இப்போ வந்துட்டு நான் 1 மீட்டர் கிளாத் எடுத்துருக்கேன். இது வந்து கொஞ்சம் நல்லா பண்ணால் பெருசானது, சரிங்களா? இப்போது நம்ம என்ன பண்ணணும்னா ரொம்ப சிம்பிள். நான் ஃபஸ்ட்டு சொன்னேன் இல்லைங்களா, ஃபஸ்ட்டு டாப்பு அண்ட் பாட்டம், சரிங்களா? இப்போது டாப்பு பாட்டம் ஃபஸ்ட் நம்ம வந்து நீளமாக இருக்கிறது எடுத்துக்கலாம். என்னது பாட்டம், கீழே வந்துட்டு அந்த ஸ்கர்ட்டுக்காக நம்ம துணி தேவைப்படுது இல்லைங்களா, இந்த 16 இன்ச்சஸ் ஹைட்டில் 1 மீட்டர். இப்போ நீங்கள் இதில் டேப்பில் வச்சு நீங்கள் பார்த்தீங்கனாலே, இப்போ நீங்கள் அந்த ஃபோல்ட் பண்ணியிருக்க ரெண்டுமே கரை பீஸாக இருக்குது. இப்போ இந்த நேர் வந்து ஃபோல்டடாக இருக்குது, சரிங்களா? இப்போது இதை வச்சு 1 மீட்டர். இப்போ நீங்கள் டேப்பில் அளந்து பார்த்தீங்கனாலே தெரியும். ஸோ இந்த 4 to 5 years babies கூட இந்த மாதிரி 1 மீட்டர் உங்களுக்கு ஈஸியாக வந்து பத்தும். நீங்கள் நிறைய கிளாத் எடுக்கணும் அப்படியெல்லாம் அவசியம் இல்லை. ஸோ இப்போ பாருங்கள் எவ்வளோ வருது, 55. ஸோ நம்ம ரெண்டாக வந்து ஃபோல்ட் பண்ணியிருக்கிறதுனால 1 மீட்டர் இருக்குது. ஸோ இந்த கிளாத் ஃபோல்ட் பண்ணிக்கிறனா 1 மீட்டர். இப்போ நான் ஒன்றுமே பண்ணலை, ஜஸ்ட் இந்த நேர் ஃபோல்ட் பண்ணி போட்டிருக்கேன், சரிங்களா? அவ்வளோதான். இப்போது நம்மளுக்கு இதோட ஹைட் நம்மளுக்கு எவ்வளோ தேவைப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா 16 இன்ச்சஸ் நான் சொன்னேன் இல்லைங்களா? இப்போ இந்த 16 இன்ச்சஸில் ரெண்டு எடுக்கணும், ஒன்று ஃப்ரண்ட்டுக்கு இன்னொன்று பேக்குக்கு, சரிங்களா? கிளியராக புரிஞ்சுக்கோங்க. ஒன்று ஃப்ரண்ட்டுக்கு இன்னொன்று பேக்குக்கு. அப்போது 16 இன்ச்சஸ் கரெக்டான சைஸ்னால் ப்ளஸ் ஒரு இன்ச் சேர்த்திக்கோங்க, ஃபோல்ட் பண்ணி அடிக்கிறதுக்கு, மேலே ஸ்டிச் பண்ணுறது கொஞ்சம் போகிறதுக்கு. ஸோ 16 கூட 1 இன்ச்சு சேர்த்தி 17 இன்ச்சஸாக வந்துட்டு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டு அணத்துக்கும் தனித்தனியாக வேணும். இப்போது 17 இன்ச்சஸ் வந்து மார்க் பண்ணிடுறேன். இப்போ இதுவே இது ஃப்ரண்ட்டுக்கு. இப்போ இதுவே ஃபோல்ட் பண்ணிங்க அப்படின்னா, சரிங்களா, இதுதான் வந்துட்டு உங்களுக்கு ஃப்ரண்ட் அண்ட் பேக் ஸ்கர்ட்டுக்கான துணி. இது ஃப்ரண்ட்டுக்கு, இது பேக்குக்கு. மீதி இருக்கிறது வந்து நம்ம டாப்புக்கு வந்து நம்ம எடுத்துக்கலாம், சரிங்களா? இப்போது இந்த ரெண்டுக்கும் சேர்த்தி ஒரு லைன் போட்டு கட் பண்ணி எடுத்துடலாம். நேராக லைன் போட்டு போட்டுட்டு கட் பண்ணி நம்ம எடுத்துடலாம். ஸோ 16 இன்ச்சஸ் தேவையான ஹைட்டு ப்ளஸ் 1 இன்ச்சஸ் கீழே ஃபோல்ட் பண்ணி எடுக்கிறதுக்கு. ஸோ இது ஃப்ரண்ட்டுக்கு, இந்த ஃபோல்டிங் பேக்குக்கு. இப்போ நம்ம வந்து எப்படி போட்டிருக்கோம் துணி இங்கே பாருங்கள். ஒரு பீஸ் ரெண்டு பீஸாக இருக்குது, ரெண்டுமே ஃபோல்டட், இங்கேயும் ஃபோல்டடாக இருக்குது, இங்கேயும் ஃபோல்டட். சரிங்களா? தனித்தனியாக இருந்துச்சுன்னா நம்ம ஜாயின் கொடுக்குற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி ஃபோல்டடாக நீங்கள் போட்டுக்கோங்க. ஸோ மேலே நான் வந்து தனித்தனி இதையும் நான் கட் பண்ணி எடுத்துருவேன். மேலேயும் ஃபோல்டட் இருக்குங்களா, இதை கட் பண்ணி எடுத்துகிட்டு ஒன்று ஃப்ரண்ட்டுக்கும் நான் ஒன்று பேக்குக்கும் வந்து நான் யூஸ் பண்ணிக்குவேன்.
ஒருக்கா செக் பண்ணிக்கலாம் டேப்பை வச்சு 17 இன்ச்சஸ் கரெக்டாக இருக்கான்னு. ஸோ 17 இன்ச்சஸ் கரெக்டாக வந்துருச்சு. இப்போ நம்ம அதை வந்து கட் பண்ணி எடுத்துடலாம்.
ஸோ கட் பண்ணி எடுத்து முடிச்சதையுமே இப்போது இந்த சைடு இருக்குது பார்த்தீங்களா, ரெண்டுனா ஃபோல்டட் ஃப்ரண்ட்டும் பேக்கும் தனித்தனியாக வந்து நம்ம பிரித்து எடுக்கணும். ஸோ ஃபோல்டடாக இருக்குது. ஸோ அதனால் ஃப்ரண்ட்டையும் பேக்கையும் தனித்தனியாக கட் பண்ணி எடுத்துடலாம். இந்த எக்ஸ்ட்ரா இருக்கிற அந்த பிசுறு இருக்கு இல்லைங்களா, அதையும் நம்ம வந்து கட் பண்ணி நேர் பண்ணிக்கலாம். சரிங்களா? அப்போ தான் stitching போது நம்மளுக்கு எந்த ஒரு cutting போது எல்லாமே கரெக்ட் பண்ணிட்டோம்னா stitching போது எந்த ஒரு பிரச்சனையுமே இருக்காது. ஸோ ரெண்டுமே front and back is ready. அடுத்தது இப்போது நம்மளுக்கு ஸ்கர்ட் முடிஞ்சுது. ஸோ அடுத்தது வந்து டாப்பு. இந்த டாப்பை வந்துட்டு எப்போ போல் 4ஆக ஃபோல்ட் பண்ணி போட்டுக்கோங்க. இப்போது டாப்போட மார்க்கிங்கை வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ 4ஆக ஃபோல்ட் பண்ணி போட்டாச்சு.
சரிங்களா? இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா அளவுகள் தான் மார்க் பண்ணணும். சரிங்களா? இந்த பாருங்க ஃபோல்டட், இது வந்து எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத்து. உங்களுக்கு ஹைட் எவ்வளோ தேவைப்படுதுன்னு ஃபஸ்ட்டு பார்த்துக்கோங்க. ஹைட் வந்து 12. சரிங்களா? இப்போ எனக்கு வந்து 11.5 தான் இருக்குது. சரி, ஓகே, எனக்கு 11.5 கூட ஓகே. இப்போ 12 தான் வந்துட்டு கரெக்டான சைஸாக இருக்கும். இது வந்து நம்ம ரஃப் யூஸ்க்காக போடுறது. இப்போது வின்டர் சீசன், சாரி சம்மர் சீசன்லாம் வந்துட்டு இந்த மாதிரி லைனிங் இல்லாத கிளாத் போட்டால் ரொம்ப ஃப்ரீயாக இருக்கும் குழந்தைகளுக்கு. ஸோ அதனால் எனக்கு சிறுசாக இருந்தாலும் கூட ஓகே தான். ஸோ 11.5 எங்கிட்ட இருக்குது. எனக்கு ஹாஃப் இன்ச் போனாலும் 11 கிடைக்கும். ஸோ அட்லீஸ்ட் 11 கிடைக்குது. ஸோ எனக்கு அது ஓகே. இப்போ என்ன பண்ணணும்னா ஹைட் வந்துட்டு எனக்கு ஓகே. இப்போது என்னோட உடம்பு சுற்றளவை பொறுத்து, அதாவது குழந்தையோட உடம்பு சுற்றளவை பொறுத்து நம்ம இங்கே 8 எடுத்தாச்சு. இப்போ நம்ம அடுத்தது நம்ம என்ன மார்க் பண்ண போகிறோம் அப்படின்னா கழுத்து. சரிங்களா? கழுத்தோட அகலம் 2.5 வச்சுக்கோங்க. அப்போ தான் குழந்தைகளுக்கு கழட்டி நம்ம வியர் பண்ணி நம்ம எடுக்கிறதுக்கு ஓப்பன் கழட்டுறதுக்கு வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். சரிங்களா? இல்லைனா கொஞ்சம் ரொம்ப டைட்டாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்காது. ஸோ 2.5 வந்து அகலம் வச்சுக்கோங்க. இதுவே வந்துட்டு உங்களுக்கு 6 to 7 years babies கூட நீங்கள் இந்த 2.5 நீங்கள் வந்து வச்சுக்கலாம். சரிங்களா? இப்போது ஷோல்டரோட அகலம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 2. இப்போது ஆம்ஹோல் 5. இதுவும் அப்படி தான். ஆம்ஹோல் வந்து நீங்கள் 4.5 கூட வைக்கலாம். இப்போ 6 to 7 இயர்ஸ்னால் 5ஆக வச்சுக்கலாம். இப்போ எனக்கு இந்த இதுக்கும் வந்துட்டு நான் 5 வச்சுக்கிறேன், கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும் குழந்தைகளுக்கு, அதுக்காக. சரிங்களா? இப்போ 5 ஆச்சு. அடுத்தது நம்மளோட கழுத்தோட நீளம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 3 வச்சுருக்கேன்.
ஸோ நம்ம ஃபஸ்ட்டு கழுத்தோட அகலம் 2.5, ஹைட் வந்து 3, அதை ஃபினிஷ் பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு உங்களுக்கு என்ன நெக் டிசைன் வேணுமோ அது வந்து நீங்கள் போட்டுக்கலாம். அடுத்து ஆம் ஹோலோட அளவு, அதாவது ஷோல்டரோட அளவு வந்து 2 நான் வச்சுருக்கேன். ஆம் ஹோல் வந்து 5 வச்சுருக்கேன். ஸோ 4.75 கூட நீங்கள் வச்சுக்கலாம், ரொம்ப கீழே இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா. ஸோ எனக்கு வந்துட்டு நான் 5 வச்சுருக்கேன். ஸோ இது வந்துட்டு நீங்கள் இப்போ 1 to 2 year பேபிஸ்க்கு கொஞ்சம் தான் டிஃபர் ஆகும், ரொம்ப டிஃப்ரென்ஸ் வந்து வராது. 1 to 2 years, 2 to 3 years இது எல்லாமே இதை விட பார்த்தீங்கன்னா இப்போ 2.5 அப்படிங்கிறத நீங்கள் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம். 2.25 2 கூட வச்சுக்கலாம். 2 to 3 years பேபிஸ்க்கெல்லாம் நீங்கள் 2.25 வச்சுக்கோங்க. 1 to 2 இயர்ஸ்னால் நீங்கள் 2 வச்சிங்கன்னா போதும். இதுவும் அப்படி தான், இந்த 2ங்கிறத அப்படியே ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஒன்றே ஒன்று இது டிஃப்ரெண்ட் ஆகும். 4, 4.5, 5 ஆயிடுச்சு இப்போ. அந்த மாதிரி நீங்களே கொஞ்சம் கொஞ்சம் ஒரு அரை இன்ச் ஒரு இன்ச் கொஞ்சம் நீங்கள் ஜாஸ்தி கம்மி பண்ணிக்கலாம். ஸோ இது எப்பவும் போல் இந்த நேரு ஷேப் போட்டுக்கலாம். சரிங்களா? ரொம்ப ஒரு இப்போ குழந்தைகளுக்கெல்லாம் வந்துட்டு ரொம்ப நம்ம ஷேப் அளவெடுக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் அவசியமே கிடையாதுங்க. இப்போ நம்ம ஒரு பாயிண்ட்டு 2 பாயிண்ட்லாம் நிறைய பேர் வந்து டிஃப்ரென்ஸ் சொல்லுவாங்க, இந்த நேர் இப்படி வந்து வாங்க, இந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை. ரொம்ப சிம்பிளாக வந்துட்டு குழந்தைகளுக்கு கட் பண்ணும்போது எந்த ஒரு அளவுமே ரொம்ப மக்கப் பண்ணி அதெல்லாம் வேணவே வேண்டியதில்லை. நம்மளுக்கு பார்த்தாலே தெரியும் கழுத்தாகலாம் இவ்வளோ இருந்தால் அவங்க ஃப்ரீயாக கழட்டுவாங்களா, ஃபால் ஆகுமா ஆகாதா, அதை நம்ம வந்து குழந்தைகளை பொறுத்து, அதாவது ஏஜை பொறுத்து நம்மளுக்கு டிஃபர் ஆகும். சரிங்களா? இப்போ நீங்கள் 2 to 3 இயர்ஸ்க்கெல்லாம் கண்டிப்பாக 2.25 2 வச்சிங்கனாலே அவங்களுக்கு கழுத்துக்கு அளவாக இருக்கும். சரிங்களா? அவ்வளோதாங்க. இப்போ இந்த ஷேப் போட்டாச்சா. இப்போ நம்ம இதை கட் பண்ணி எடுத்துட்டோம்னா நம்மளோட டாப் cutting ஓவர். சரிங்களா? இவ்வளோதான். இந்த 1 மீட்டர் வச்சு எவ்வளோ அழகாக வந்துட்டு நம்ம டாப் cutting பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து 6 to 7 இயர்ஸ்னால் ஒரு 1.5 மீட்டர் இருந்துச்சுன்னா உங்களுக்கு ஃப்ரீயாக இருக்கும். ஏன்னா இந்த இப்போ கிளாத் வந்து இது நான் எனக்கு 11 இருக்குது, நான் இது ஓகே அப்படின்னு விட்டுட்டேன் 11.5க்கு. ஸோ இன்னுமே வந்துட்டு கொஞ்சம் பெரிய குழந்தைகளுக்கு இன்னும் இவ்வளோ தேவைப்படும் இல்லைங்களா, 13 14ஆவது தேவைப்படும். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம ஏஜ் போக போக 1 மீட்டருங்கிறது 1.5 மீட்டர்ஸ் அப்படிங்கிறது வரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? இப்போ இவ்வளோ தான். பண்ணால் பெருசாக இருந்துச்சுன்னா 1 மீட்டர்லேயே இந்த மாதிரி நீட்டாக உங்களுக்கு cutting வரும். நம்ம மீதி இருக்க கிளாத்தை வந்துட்டு இந்த கைக்கு ஸ்லீவுக்கு வந்துட்டு மடிச்சு அடிக்கிறதுக்கு வந்து கிராஸ் பீஸ் ஜாயின் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா ஸ்லீவுக்காக நம்ம இது வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மடிச்சு அடிக்கிறதுக்கெல்லாம் நம்ம வெளியிலேருந்து இன்னொரு கிளாத் எடுத்து மடிச்சு அடிச்சுக்கலாம். சரிங்களா? உங்களுக்கு இந்த 1 மீட்டர் அப்படிங்கிறது வந்து நீங்கள் இந்த 5 இயர்ஸ் வரைக்குமே தாராளமாக யூஸ் பண்ணலாம். ஸோ 1 மீட்டர் பிட்ட நிறைய இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி குழந்தைகளுக்கு ஸ்டிச் பண்ணி போடுங்க, வேஸ்ட் பண்ணாதீங்க. நான் பேக் சைடுக்கு வந்து ஒரு 2-3 ஹூக்ஸ் விற்கிற மாதிரி ஓப்பன் பண்ணி விட்டுருவேன். ஸோ நான் ஃபுல் ஓப்பன் பண்ணிட்டேன், எனக்கு ஸ்டிச் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்குங்கிறதுனால. இப்போ இது ஃப்ரண்ட்டுக்கு வச்சுக்கலாம். இதுக்கு பின்னால் இன்னொரு கிளாத் இருக்கு இல்லைங்களா, இதை வந்துட்டு நான் என்ன பண்ண போகிறேன்னா ஃபுல்லாக ஓப்பன் பண்ணி விட்டுருவேன். ஸோ எனக்கு வந்து stitching ஈஸியாக இருக்கும், குழந்தைகளுக்கு ஈஸியாக நம்ம வந்துட்டு வியர் பண்ணும்போதும் நம்ம எடுக்கும்போதும் ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. சரிங்களா? ஸோ இது வந்துட்டு பேக் பீஸ்.
ஸோ பேக் பீஸும் ரெடி. நான் உங்களுக்கு இப்போ stitching வந்து என்ன பண்ணுறதுன்னு காட்டுறேன். இப்போ பாருங்கள், ரொம்ப ஈஸி. பிகினராக இருக்கிறீங்க, இந்த 1 மீட்டர் வச்சு ஒரு 100 ருபீஸ்க்கு ஒரு 1 மீட்டர் ப்ளவுஸ் வாங்கி அழகாக நீங்கள் தைச்சி போட்டு பார்த்தீங்கனாலே உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிரும். ரொம்ப வந்து ஈஸியாகவும் நம்ம கற்றுக்கிற மாதிரி இருக்கும். நான் நிறையா வந்து 1 மீட்டர் பிட்லேயே தான் நான் இது வரைக்குமே நான் என் குழந்தைக்கு வந்து நான் தைச்சிட்ருக்கேன். ஸோ நான் போட்டிருக்க எல்லா வீடியோஸ்லையுமே அந்த 1 மீட்டர் தான் நான் வந்து யூஸ் பண்ணுறதுக்காக நான் சொல்லியிருக்கேன் உங்களுக்கு. வேறு மாடல்ஸ் ஏதாச்சும் நம்ம தைக்கிறதா இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அதிகமாக தேவைப்படும். ஹாஃப் சாரி மாதிரி, பட்டு பாவாடை சட்டை அந்த மாதிரி இருக்கும்போது கொஞ்சம் நம்மளுக்கு அதிகமாக தேவைப்படும். ஸோ இது வந்துட்டு ஃப்ரண்ட்டு, இது பேக்கு, அடுத்தது வந்து இது ஸ்கர்ட் பீஸு. சரிங்களா? நான் இதுக்கு வந்துட்டு நான் ஸ்லீவ் வைக்க போகிறதில்ல. நான் இருக்கிறத வச்சு நான் ஃபுல்லாக இதில் ஜாயின் பண்ணி விட்டுருவேன். கிராஸ் பீஸ் கட் பண்ணி இதை ஜாயின் பண்ணி விட்டேன்னா சிம்பிளான ஃப்ராக். ஏன்னா நம்ம ரொம்ப சிம்பிளாக தைக்கிறோம் இல்லைங்களா, அதனால் நம்மளுக்கு எதுவுமே அதிகமாக தேவைப்படாது. இல்லைன்னா இது வந்து ஹூக்ஸ் பட்டி காஜா பட்டிக்காக இந்த இது வந்து யூஸ் பண்ணிக்குவேன். வாங்க stitching போகலாம்.
இப்போ வந்துட்டு இப்போது இது பேக் பீஸு, சரிங்களா? இது நம்ம கட் பண்ணி வச்சதில் இதில் பேக் பீஸு, இது ஃப்ரண்ட்டு. இப்போ நம்ம எப்படி ஜாயின் பண்ணணும்னா, ஃபஸ்ட்டு பேக் பீஸை நம்ம ரெண்டாக வந்துட்டு கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா? இதுக்கு ஹூக்ஸ் பட்டி ஒன்று, காஜா பட்டி ஒன்று. நம்ம எப்பவும் போல் ஹூக்ஸ் பட்டி காஜா பட்டி வந்து நம்ம வச்சிடலாம். அதாவது நல்ல பக்கத்துலேருந்து ஸ்டிச் பண்ணுறது வந்து ஹூக்ஸ் பட்டி. இங்கே பாருங்கள், உள் சைடாக இருக்குது. உள் சைடாக இருந்து நம்ம ஸ்டிச் பண்ணுறதை வந்துட்டு காஜா பட்டியை நம்ம வந்து வச்சுக்கணும். ஸோ இது வந்து இந்த வீடியோ கண்டிப்பாக பிகினர்ஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒன்று ஒன்றா நான் வந்துட்டு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் நான் வந்து சொல்லிகிட்ருக்கேன். ஸோ இப்போ வந்து ஹூக்ஸ் பட்டிக்கு நம்ம துணி எடுத்துக்கலாம். ஸோ இப்போ ஹூக்ஸ் பட்டி வந்து ஸ்டிச் பண்ண போகிறோம், சரிங்களா? நான் ஏற்கனவே ஹூக்ஸ் பட்டிக்கு வந்துட்டு ஒரு கிளாத் எடுத்து ஸ்டிச் பண்ணி வச்சுருக்கேன் ஒட்டு போட்டு. நம்ம இருக்கிற கிளாத்தை வச்சு தான் அட்ஜஸ்ட் பண்ணி இது பண்ணுறோம். ஸோ நல்ல பக்கமாக இருந்து ஃபஸ்ட்டு ஒரு ஸ்டிச் போட்டுறோம், சரிங்களா? ஹூக்ஸ் பட்டினா ஒரு 3 இன்ச்சஸ் தேவைப்படும். நான் இருக்கிறத வச்சு அட்ஜஸ்ட் பண்ணி ஸ்டிச் பண்ணுறேன். ஸோ இதுக்கு மேலே ஒரு படிமான தையல் போட்டுக்கணும், சரிங்களா? போட்டதுக்கப்புறம் அந்த எக்ஸ்ட்ரா இருக்கிறத கட் பண்ணி விட்டுட்டு இதை ஃபோல்ட் பண்ணி இப்போ ஸ்டிச் பண்ணணும். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி இந்த ஸ்டிச் போட்டுருக்கோம் இல்லைங்களா, அது மேலே வச்சும் திருப்பலாம். அப்படி வந்து கொஞ்சம் அகலமாக இருக்குது அப்படிங்கும்போது மறுபடியும் கொஞ்சம் சிறுசு பண்ணிக்கலாம். அது உள்ளுக்குள்ளேயே நான் வந்து 2 ஃபோல்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மேலே ஒரு ஸ்டிச் போட்டுறேன், அவ்வளோதான். இந்த ஸ்டிச் வந்துட்டு கரெக்டாக வெளி ஸ்டிச் வந்து உங்களுக்கு உள் சைடாக தெரியணும். அதாவது உள் சைடாக பார்த்தீங்கன்னா 2 ஸ்டிச் தெரியணும், அவ்வளோதான். நார்மலாக எப்பவும் போல் ஹூக்ஸ் பட்டி ஸ்டிச் பண்ணுற மாதிரி ஸ்டிச் பண்ணிக்கோங்க. ஸோ வீடியோவை ஃபுல்லாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஒரு பேசிக் ஃப்ராக் இதுலேருந்து நீங்கள் ஒரு பிகினர்ஸ் கற்றுக்கிற மாதிரி ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த வீடியோ உங்களுக்கு. ஸோ ஃபஸ்ட்டு ஹூக்ஸ் பட்டி வச்சாச்சு. அடுத்தது வந்து உள் பக்கமாக இருந்து ஸ்டிச் பண்ணுறது வந்து காஜா பட்டி, சரிங்களா? இப்போது இதுக்கு வந்து நான் எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத்தை மறுபடியும் அட்ஜஸ்ட் பண்ணுறேன். ஸோ 1 மீட்டருங்கிறது வந்து நான் இதுக்கு முன்னால் 2 வயசு குழந்தைக்கு 3 வயசு குழந்தைக்கெல்லாம் 1 மீட்டர்லேயே ஸ்டிச் பண்ணேன். அப்போ மிச்சமாக இருந்துச்சான்னு துணி கேட்டிங்கன்னா இல்லை. அப்போ இருக்கிற நான் எக்ஸ்ட்ரா கிளாத்தை வந்து என்ன பண்ணுவேன்னா பின்னால் கச்சை கட்டுவோம் இல்லைங்களா, அது கட்டுறதுக்காக நம்ம யூஸ் பண்ணிக்குவோம். ஸோ இது வந்துட்டு எனக்கு அந்த கச்சையில் எதுவுமே கட்டாமல் ஒரு பிளெயின் ஃப்ராகாக வந்து ஸ்டிச் பண்ணுறதுக்கு தான் துணி வந்து வரும், சரிங்களா? இப்போ உள் பக்கமாக இருந்து ஸ்டிச் பண்ணி அதே மாதிரி ஒரு ஸ்டிச் போட்டுருங்க. ஒரு ஹாஃப் இன்ச், அதாவது ஒரு 1/4 இன்ச் தள்ளி வர மாதிரி. பிகினர்ஸ் எல்லாம் நம்ம ஸ்டார்டிங்கில் என்ன பண்ணுவோம் அப்படின்னா ரொம்ப ஒட்டி போடுவோம் ஸ்டிச்சு, அந்த 1/4 இன்ச் கேப் கூட விடாமல் அந்த துணியோட எட்ஜ்லேயே போடுவோம். ஸோ அந்த மாதிரி போடாதீங்க. போட்டிங்கன்னா கண்டிப்பாக துணி பிரிஞ்சு வந்துடும், ஃபினிஷிங் கிடைக்காது. ஸோ நல்லா 1/4 இன்ச் எந்த ஸ்டிச்சாக இருந்தாலும் 1/4 இன்ச் 1/4 வந்து நீங்கள் கணக்கு வச்சு ஸ்டிச் பண்ணுங்கள். இது நீங்கள் வந்துட்டு இந்த ஸ்டிச்சு மேலேயே வந்து விழுகிற மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு ஒரு ஸ்டிச் போட்டிருப்போம் இல்லைங்களா, அது மேலேயே நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் வந்து காஜா பட்டிக்கு காஜாவும் கட்டிக்கலாம். உங்களுக்கு இப்போ பேசிக் பிகினர்ஸாக இருக்கீங்க, ஸ்ட்ரெயிட்டாக ஒரு ஸ்டிச் போட்டுட்டு நீங்கள் காஜா கட்டி பழகிறதுக்கும் இது ஒரு நல்ல சான்ஸு. இல்லை எனக்கு இந்த வி திருப்ப வரும் அப்படிங்கிறவங்க கண்டிப்பாக வி கூட நீங்கள் திருப்பி ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம குழந்தைங்க கிளாத்தில் தான் நம்ம ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வந்துட்டு இந்த காஜாவுக்கு வி திருப்பியாச்சு. ஸோ செகண்ட் ஒன்று முடிஞ்சிச்சு, சரிங்களா? இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா ஹூக்ஸையும் காஜாவும் நேராக இருக்கான்னு ஃபஸ்ட் செக் பண்ணிக்கோங்க. ப்ளவுஸாக இருக்கட்டும், இல்லை எதுவாக வேணாலும் இருக்கட்டும், இந்த மாதிரி பட்டுப்பாவாடை சட்டை எதுவே வேணாலும் இருக்கட்டும், ஹூக்ஸ் பட்டி காஜா பட்டி ஸ்டிச் பண்ணிங்கனாலே ஒரே ஈவனாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா அந்த 3 வி திருப்பணும் இல்லைங்களா, அதுக்கு கீழே 1 இன்ச் கேப்பில் கீழே வந்து ஃபுல்லாக ஸ்டிச் போட்டுறேன். இந்த ஸ்கொயர் ரெக்டாங்கிள் ஷேப்பில் ஸ்டிச் போட்டுட்டோம் அப்படின்னா நம்ம ஹூக்ஸ் பட்டி காஜா பட்டியும் நம்ம வந்துட்டு, அதாவது காஜா பட்டி கீழே இருக்கணும், ஹூக்ஸ் பட்டி மேலே இருக்கணும். தெளிவாக புரிஞ்சு மேலே வச்சு ஸ்டிச் பண்ணிக்கோங்க. அப்போ நம்மளுக்கு வியர் பண்ணிவிட்டு நம்ம அந்த ஹூக்ஸ் போடும்போது ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும், பிரிஞ்சு வராது. கீழே வந்து நம்ம ஸ்கர்ட் stitch பண்ணுறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும், சரிங்களா? இப்போது இது நல்ல பக்கம், எதோடது ஃப்ரண்ட்டோட நல்ல பக்கம், அதுக்கு மேலே பேக் சைடோட நல்ல பக்கமும் டச் பண்ணுற மாதிரி இருக்கணும், சரிங்களா? போட்டுட்டு இப்போது மேலே ஒரு 1/4 இன்ச் நான் சொன்னேன் இல்லைங்களா, ரொம்ப கொனையில் போடாதீங்க. பிகினர்ஸ் கண்டிப்பாக ஐயோ தப்பாயிருமோ அப்படின்ட்டு அப்படி தான் போடுவோம். ஸோ 1/4 இன்ச் கண்டிப்பாக வந்து கேப் விட்டு அந்த ஃப்ரண்ட்டையும் பேக்கையும் ஷோல்ட்ரு வந்து நம்ம ஜாயின் பண்ணணும், சரிங்களா? இல்லை ஷோல்ட்ரு ஜாயின் பண்ணாமையே கூட நீங்கள் கிராஸ் பீஸ் ஸ்டிச் பண்ணலாம். இல்லை ஒரே வேலையாக சீக்கிரம் முடிஞ்சிரும் அப்படிங்கும்போது நம்ம வந்து ஒரே மேலே ஃப்ரண்ட்டையும் பேக்கையும் ஜாயின் பண்ணிவிட்டு ஒரே பீஸாக வச்சு கிராஸ் பீஸ் வந்து நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம், சரிங்களா? இப்போ நம்ம ரெண்டு பக்கம் ஜாயின் பண்ணோம். ஒன்று கழுத்துக்கு வந்து ஃப்ரண்ட் அண்ட் பேக் ஃபுல்லாக ஜாயின் பண்ணியிருக்கோங்களா, அதுக்கு கிராஸ் பீஸ் ஜாயின் பண்ணணும். இன்னொன்று வந்து ஸ்லீவுக்கு, சரிங்களா? நான் ஏற்கனவே கிராஸ் பீஸ் வந்து கட் பண்ணி ரெடியாக வச்சுருக்கேன். ஸோ கிராஸ் பீஸோட வீடியோஸ் உங்களுக்கு ஏதாச்சும் வேணும்னா நம்ம ப்ளேலிஸ்ட்டில் போயிட்டு செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வந்து ஈஸியாக எப்படி கிராஸ் பீஸ் கட் பண்ணுறது, அதை வச்சு எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்னு நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். ஸோ பிகினர்ஸ் கண்டிப்பாக நீங்கள் அந்த கிராஸ் பீஸ் வச்சு ஸ்டிச் பண்ணுறதுக்கு ரொம்ப பழகிறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி வச்சுட்டு ரஃப் அடிச்சுட்டு ஸ்டார்ட் பண்ணுங்கள். எந்த ஒரு ஸ்டார்டிங்காக இருந்தாலும் நீங்கள் ரஃப் அடித்து ஸ்டார்ட் பண்ணால் மட்டும்தான் அது உங்களுக்கு
ஸ்டிச் வந்து ஸ்ட்ராங்காக கிடைக்கும், உங்களுக்கு ஃபினிஷிங்கும் நீட்டாக வரும். ஸோ இந்த மாதிரி ஃபுல்லாக வச்சு ஃபஸ்ட்டு ஒரு ஸ்டிச் போட்டுருங்க. எல்லாமே 1/4 இன்ச்சு கேப் விடணும். இந்த கிராஸ் பீஸ்க்குமே நான் சொல்கிறது. எதுவுமே நீங்கள் கொனையில் ஸ்டிச் போடாதீங்க, ஃபினிஷிங் வரவே வராது. ஸோ நம்ம ஹூக்ஸ் பட்டியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணி காஜா பட்டிக்கு ஒரு ஸ்டிச் போட்டாச்சு, சரிங்களா? இப்போ இதையே ஃபோல்ட் பண்ணி குட்டியாக நம்ம ஃபினிஷிங் அந்த கரை பீஸ் என்ன சொல்கிறது, அந்த நூல் வராமல் இருக்கிறதுக்காக ஃபோல்ட் பண்ணி அடிப்போம் இல்லைங்களா? இந்த மாதிரி கச்சா போட்டுக்கோங்க நெக்ஸ்ட்டு, சரிங்களா? கச்சா வந்துட்டு எப்போவுமே கொஞ்சம் கிராஸாக போடணுங்க, ஸ்ட்ரெயிட்டாக போடாதீங்க, சரிங்களா? கச்சாங்கிறது இந்த மாதிரி கொஞ்சம் கிராஸாக இருக்கணும். இப்போ அந்த என்ன பண்ணணும்னா, ஃபஸ்ட்டு நீங்கள் படிமான தையலும் போட்டுக்கலாம் இந்த நேரு. அப்படி இல்லைன்னா இந்த படிமான தையல் போடாமே நான் செகண்ட் இப்போ இதுக்கப்புறம் காட்டுறேன். இந்த படிமான தையல் நான் ஃபஸ்ட்டு இப்போ உங்களுக்கு காமிச்சிடறேன். பிகினர்ஸாக இருக்கீங்க, ஃபஸ்ட்டு எனக்கு இல்லை, ஃபஸ்ட்டு எடுத்ததையுமே ஃபோல்ட் பண்ணி படிமான தையலும் ஒன்றா போட வராது அப்படிங்கிறீங்க, ஃபஸ்ட்டு இந்த மாதிரி படிமான தையல் போட்டுக்கோங்க, சரிங்களா? இது ஒரு எக்ஸ்ட்ரா வேலை தான், பட் பழகும் போது நம்மளுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். கொஞ்சம் நம்ம ஃபினிஷிங் நீட்டாக பண்ணும்போதே வந்துட்டு நம்மளுக்கு ஒரு ஹாப்பினஸ் கிடைக்கும் இல்லைங்களா? அந்த மாதிரி. ஸோ இப்போ வந்து அந்த ஸ்டிச்சு இல்லாமே இப்போ நான் சொல்கிறேன் பாருங்கள், இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணிவிட்டு அது மேலேயே இந்த இப்போ நம்ம போட்ட ஸ்டிச் மேலேயே இப்போ போட்டுக்கலாம். ஆனால் ஃபஸ்ட்டே எடுத்ததையுமே இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணிவிட்டு படிமான தையல் போட்டோம் இல்லைங்களா, அதே மாதிரி ஃபோல்ட் பண்ணி ஃபோல்ட் பண்ணி ஸ்டிச் பண்ணிட்டோம்னா இன்னும் ஒரு ஸ்டிச் வந்து நம்மளுக்கு ஈஸியாக டைம் சேவ் ஆகிற மாதிரி நம்மளுக்கு வேலையும் முடிஞ்சிடும். ஸோ அந்த ஸ்டிச் போடலன்னா பரவாயில்ல, நீங்கள் இந்த ஸ்டிச் மட்டும் போட்டுக்கோங்க. உங்களுக்கு ஃபஸ்ட்டு அந்த கிராஸ் பீஸை வச்சு ஸ்டிச் பண்ணும், ரெண்டாவது இந்த ஸ்டிச், இதை ஞாபகம் வச்சுக்கோங்க, சரிங்களா? ஃபோல்ட் பண்ணிவிட்டு படிமான தையல், சரிங்களா? ஃபோல்ட் பண்ணாமல் ஸ்டிச் போட்டுட்டும் போடலாம், பிகினர்ஸாக இருக்கிறவங்க ட்ரை பண்ணுங்கள். இதுக்கப்புறம் என்ன பண்ணுறேன்னா ஃபுல்லாக ஃபோல்ட் பண்ணிவிட்டு 2 ஸ்டிச் வந்து நீங்கள் போடணும், சரிங்களா? ஒன்று வந்து நீங்கள் ஹெம்மிங் கூட பண்ணிக்கலாம், நம்ம ப்ளவுஸ்க்கெல்லாம் பண்ணுவோம் இல்லைங்களா, ஹெம்மிங் கூட பண்ணிக்கலாம். ஸோ இந்த படிமான தையல் போட்டால் தான் இங்கே பாருங்கள் இந்த மாதிரி நீட்டாக ஃபினிஷிங் வந்து வரும். இதுக்கப்புறம் நம்ம 2 லேயரில் வந்துட்டு நம்ம ஸ்டிச் போடணும், சரிங்களா? அப்போ தான் அந்த உள்ளுக்குள்ளே நம்ம வந்து 1/4 இன்ச்சுக்கு ஃபோல்ட் பண்ணி அடிச்சிருக்கோம் இல்லைங்களா, அது வந்து உட்காரும். அப்படி இல்லை அப்படின்னா அது வந்து ஃபோல்ட் ஆகி மறுபடியும் வெளியில் தெரிகிற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்காக நம்ம வந்து 2 ஸ்டிச் போடலாம். ஸோ ஹெம்மிங் பண்ணிக்கணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக பண்ணிக்கோங்க. ஹெம்மிங் பண்ணணும்னு நினைக்கிறவங்க ஃபஸ்ட்டு ஸ்டிச்சே வந்துட்டு லாங் ஸ்டிச்சாக போட்டுக்கோங்க, சரிங்களா? இப்போ நான் இதில் வந்துட்டு செகண்ட் ஸ்டிச்சும் போட்டு ஃபினிஷ் பண்ணிடுறேன். இப்போ நான் வந்து கழுத்துப்பட்டி மட்டும்தான் காட்டுறேன், சரிங்களா? இந்த கழுத்துப்பட்டி முடிஞ்சதையும் நீங்கள் வந்துட்டு 2 சைடு ஸ்லீவுக்கும் வந்துட்டு ஆர்ம் ஹோலுக்கு நம்ம ஜாயின் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, அதுக்குமே வந்துட்டு நீங்கள் கிராஸ் பீஸ் வந்து ஜாயின் பண்ணணும். நான் இது காமிச்சிட்டேன். இதே மெத்தடில் நீங்கள் ஆர்ம் ஹோலுக்கும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க, சரிங்களா? நான் ஏன் ஷோல்டர் வந்து நான் ஜாயின் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நான் வந்து இந்த மாதிரி கிராஸ் பீஸ் ஜாயின் பண்ணுறேன்னா உங்களுக்கு ஒரே வேலையாக போயிடும், ஒரே மாதிரி இருக்கும் ஃபினிஷிங்கு, சரிங்களா? அதனால தான்.
அதாவது ஸ்லீவுக்கே வந்து அதாவது ஆம் ஹோல் இருக்கு இல்லைங்களா, அதுக்கே
நீங்கள் தனித்தனியாக கழுத்து தனியாக 2, அதாவது 4 டைம்ஸு கழுத்துக்கு ஃப்ரண்ட் அண்ட் பேக். ஸோ நீங்கள் வந்துட்டு ஃப்ரண்ட் அண்ட் பேக்லேயே 2, ஸோ 7 டைம்ஸ் வந்துட்டு நீங்கள் கிராஸ் பீஸ் ஜாயின் பண்ணுற மாதிரி இருக்கும் பிட்டு பிட்டாக. ஸோ நீங்கள் இது ஷோல்டர் ஜாயின் பண்ணிவிட்டு பண்ணும்போது உங்களுக்கு ஃபினிஷிங்கும் நீட்டாக வரும். நீங்கள் 3 டைம்ஸ் வந்துட்டு நீங்கள் ஜாயின் பண்ணிங்கன்னா போதும், கிராஸ் பீஸ் கட் பண்ணுற வேலையும் உங்களுக்கு ஈஸியாக முடிஞ்சிடும். ஸோ இப்போது கழுத்துப்பட்டி மாதிரியே நீங்கள் வந்துட்டு ஸ்லீவுக்கும் அந்த கிராஸ் பீஸ் வந்து ஜாயின் பண்ணிடுங்க.
ஸோ ஜாயின் பண்ணி முடிச்சதையுமே ஃபினிஷிங் உங்களுக்கு இந்த மாதிரி வந்துடும். ஸோ இதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா மேலே டாப்பையும் கீழே ஸ்கர்ட்டையும் நம்ம வந்து ஜாயின் பண்ணணும். அதுக்காக நான் ஃபஸ்ட்டு கீழே இருக்கிறத ஃபுல்லாக ஃபோல்ட் பண்ணி ஸ்டிச் பண்ணிடலாம். குட்டியாக ஒரு அரை இன்ச்சுக்கு ஃபோல்ட் பண்ணி ஸ்டிச் பண்ணிங்கன்னா போதும். ரெண்டு ஃபோல்ட் பண்ணிட்டிங்கன்னா உங்களுக்கு ஃபினிஷிங் அழகாக வரும். ஸோ இப்போ நான் வந்து ஒரு ஸ்கர்ட் பண்ணிட்டேன். அடுத்த ஸ்கர்ட்டுக்கு வந்து, அதாவது ஃப்ரண்ட்டுக்கு நான் வந்து பண்ணிட்டேன். ஒரு பீஸ் பண்ணிட்டு இன்னொரு பீஸ் வந்து பண்ணிடணும். ரெண்டு பீஸும் ஒரே மாதிரி பண்ணி முடிச்சதுக்கப்புறம் ஃப்ளீட்ஸ் வந்து வைக்கணும். இந்த ஃப்ளீட்ஸ் எப்படி வைக்கிறதுக்குனா அதுக்கு முதல்ல நம்ம ஃப்ரண்ட்டோட இப்போ அளவு எடுத்துக்கோங்க. 14 இன்ச்சஸ் இருக்குது. ஸோ இதுக்கு ஈக்குவலாக நம்ம வந்து ஃப்ளீட்ஸ் எடுக்கணும் ஸ்கர்ட்டுக்கு, சரிங்களா? கீழே வந்து ஃபோல்ட் பண்ணி அடிச்சாச்சு. மேலே அதாவது நல்லா பக்கத்தில் சொல்கிறேன், 1 1.5க்கு ஃப்ளீட்ஸ் எடுக்கணும். அதுதான் ஈவனாக ஒரே மாதிரி வரும். நீங்கள் 1 1 இந்த மாதிரி எதை எடுத்தாலும் ஈவனாக எடுங்க. இதே பேபி ஃப்ராக்குக்கு 1 1.5 தான் வந்துட்டு கரெக்டான அளவாக இருக்கும். ஸோ நான் கொஞ்சம் ஜூமில் காட்டுறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு 1 இன்ச்சுக்கு ஒரு கோடு, அப்புறம் 1.5 இன்ச்சுக்கு ஒரு கோடு, சரிங்களா? போட்டுட்டு
இந்த மாதிரி உள்ளுக்குள்ளே 1.5 இன்ச்சுங்கிறது உள்ளுக்குள்ளே தள்ளிடணும், சரிங்களா? இப்போ பாருங்க, மறுபடியும் காட்டுறேன். இப்போது ஃபோல்டட்லேருந்து 1 அப்புறம் 1.5, சரிங்களா? 1 எடுத்து 1.5 ஃபுல்லாக கை வச்சு உள்ளே தள்ளிடுங்க. தள்ளிட்டு ஒரு ஸ்டிச் போடணும். இது இன்னும் நான் வந்து கிளியராக காட்டுறேன் பாருங்கள். இப்போ இந்த 1.5 இன்ச்சுங்கிறது அந்த முன்னால் ஃபோல்டிங் இருக்கு இல்லைங்களா, அதோட டச் ஆகணும். ஸோ அவ்வளோதான். இப்போ மறுபடியும் நகர்ந்து வந்துருங்க. மறுபடியும் என்ன பண்ணணுன்னா, நான் ஏன் ஒன்று ஒன்று தனித்தனியாக 1 1.5 வைக்கிறேன், ஒரே இதாக நீங்கள் வந்து 1 1.5ன்னு ஃபுல்லாக மார்க் பண்ணிவிட்டு வைக்கலாம் அப்படின்னா கண்டிப்பாக தப்பாக வரும். அது நான் காட்டுறேன். இப்போ பாருங்கள், மறுபடியும் அதே மாதிரி தான் 1 1.5 வச்சுட்டு 1.5 ஃபுல்லாக உள்ளுக்குள்ளே தள்ளிடணும். அதுக்கப்புறம் மறுபடியும் ஸ்டிச்சு, சரிங்களா? அவ்வளோதான். இந்த அளவுக்கு கொஞ்சம் அகலம் இருந்தால் தான் உங்களுக்கு அந்த ஃப்ராக் பார்க்குறதுக்கே ரொம்ப நீட் ஃபினிஷிங்காக தெரியும். ரொம்ப குட்டி குட்டியாக இருந்துச்சுன்னா அதுவும் ஒரே மாதிரி வைக்கலாம். வைக்கும்போது நீங்கள் எப்படி வைக்கணும்னா 1 1ஆவே வைக்கணும். ஆனால் ப்ராப்பராக வைக்கும்போது இந்த 1 1.5 தான் உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நான் இப்போ காட்டுறேன் பாருங்கள், ஒரே டைமில் 1 1.5 ஒரு 2 டைம்ஸ் மார்க் பண்ணியிருக்கிறேன். மார்க் பண்ணிவிட்டு இப்படி ஃபோல்ட் பண்ணும்போது இப்போ வந்து 1ல் வந்து முடியுதுங்களா? இப்போ நம்ம அடுத்தது எங்கே வைக்குவோம்? கன்ஃபியூஸ் ஆயிரும், நம்மளுக்கு தப்பாயிரும். ஸோ அதனால தான் நான் ஒவ்வொரு தடவையும் 1 1.5யும் மார்க் பண்ணி மார்க் பண்ணி பண்ணுறேன். ஸோ பிகினர்ஸ்க்கு இப்படி பண்ணிங்கன்னா இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு ஃபினிஷிங்கும் நீட்டாக வரும், கிளாரிட்டியும் கிடைக்கும் உங்களுக்கு. ஸோ அவ்வளோதான், ஃபினிஷ் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ இது அளந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ வருதுன்னு தெரியும். நம்மளுக்கு எவ்வளோ வேணும்? 14 இன்ச்சஸ் வேணும். இதில் வந்து எவ்வளோ இருக்குதுன்னு பார்க்கலாம். ப்ராப்பராக வச்சு பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு 15 வருது. அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு இன்ச் கொஞ்சம் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். நம்ம இன்னொரு விஷயம் வந்து ஸ்டார்டிங்லேயே வந்து மறந்துட்டோம். என்ன அப்படின்னா, பேக் பீஸ் நம்ம ஸ்டிச் பண்ணுறதையுமே வந்துட்டு டாட் பிடிப்போம் இல்லைங்களா? அந்த டாட் பிடிச்சிங்கன்னா ஃபினிஷிங் நீட்டாக இருக்கும், சரிங்களா? ஃபிட்டிங் ப்ளஸ் ஃபினிஷிங் வந்து அந்த உடம்போட இருக்கும்போது நீட்டாக இருக்கும். ஸோ அதுக்காக நம்ம வந்துட்டு இப்போ இந்த கிளாத் வச்சு பார்க்கும்போதும் டிஃப்ரென்ஸ் தெரியும். ஏன்னா 1 இன்ச் டிஃப்ரென்ஸ் இருக்கு இல்லைங்களா? இப்போ வந்து நம்ம டாட் பிடிக்கணும். ஃபஸ்ட்டு டாட் பிடிச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம இந்த கீழ் கிளாத்தோட ஜாயின் பண்ணி படிமான தையல் போட்டோம் அப்படின்னா நம்மளோட ஒர்க் வந்து முடிஞ்சிச்சு. ஃப்ராக் வந்து ஃபுல்லாக ரெடி ஆயிரும். அவ்வளோதான்.
இப்போ வந்து நான் இது என்ன பண்ணுறேன்னா குட்டியாக இன்னும் கொஞ்சம் உள்ள தள்ளி ஃபோல்ட் பண்ணி அடிச்சுக்கிறேன். சரிங்களா? ரொம்ப ஒரு இன்ச்சுங்கும்போது கொஞ்சம் ரொம்ப டிஃப்ரென்ஸ் தெரிகிற மாதிரி இருக்கும். ஒரு கால் இன்ச்சுக்கு மடிச்சு அடிச்சிட்டோம் அப்படின்னா ஒரு அரை இன்ச்சுக்கு அந்த டிஃப்ரென்ஸும் உங்களுக்கு ஈக்குவலைஸ் ஆயிரும். இப்போ என்ன பண்ண போகிறேன், டாட் வந்து இப்போ பேபி ஃப்ராகுக்கெல்லாம் எப்படி வந்து டாட் பிடிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட சென்டர் இருக்கும் இல்லைங்களா, ஷோல்டரோட சென்டர் பாயிண்ட், அங்கேருந்து நீங்கள் ஃபோல்ட் பண்ணிங்கன்னா கீழே வந்து நேராக ஃபோல்ட் பண்ணும்போது உங்களுக்கு கிடைக்கிறது தான் வந்துட்டு உங்களோட டாட் பாயிண்ட்டு. இப்போ அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம ஸ்கர்ட்லேருந்து நல்ல பக்கத்தையும் நல்ல பக்கத்தையும் வச்சு பேக் பீஸையும் நம்ம ஜாயின் பண்ணிடுறோம். சரிங்களா? ஜாயின் பண்ணும்போது அதே நான் சொல்கிற மாதிரி தான் கால் இன்ச் டிஃப்ரென்ஸ் வச்சு ஸ்டிச் பண்ணுங்கள். அப்போ தான் நீட் ஃபினிஷிங் கிடைக்கும். கிளாத்தும் வந்து நம்மளை கரெக்டாக உட்காரும் ப்ராப்பராக. ஸோ இதை எடுத்து போட்டுட்டு படிமான தையல் போட்டுறோம். சரிங்களா? அந்த படிமான தையலுக்கு உள்ளே நம்ம எக்ஸ்ட்ரா ஸ்டிச் பண்ணது இருக்கு இல்லைங்களா, அது மேல் பகுதியாக பார்த்துருக்கணும். ஸோ இந்த மாதிரி ஹூக்ஸ் பட்டி காஜப்பட்டி இருக்கிற இடத்துல நீங்கள் கையை வச்சு ரோல் பண்ணுறது ரொம்ப பெட்டராக இருக்கும். இன்னும் ஊசி வந்து உடஞ்சிரும், ஏன்னா அந்த இடத்துல கெட்டியாக இருக்கும். சரிங்களா? இப்போ பேக் பீஸ் முடிஞ்சுது. அடுத்தது ஃப்ரண்ட். இது நல்ல பக்கம். இதுக்கு மேலே நீங்கள் ஃப்ரண்ட்டுக்கு டாட் பிடிக்கிறதுனால ஓகே, இல்லைனாலும் ஓகே. இப்போ நல்ல பக்கத்து மேலே நல்ல பக்கம் வச்சு ஸ்கர்ட் வந்து உங்களோட லெஃப்ட் ஹேண்ட் சைடில் ஃபுல்லாக வந்துடும். ஸோ அதே கால் இன்ச்சுக்கு ஒரு ஸ்டிச் போட்டுட்டு இதையும் உங்களுக்கு ஆப்போசிட் சைடில் எடுத்து போட்டுட்டு நீங்கள் ஸ்டிச் போட்டிங்கன்னா அதுதான் படிமான தையல். போட்டிங்கன்னா உங்களோட ஃப்ராக் ஃபினிஷிங் வந்து முடிஞ்சிடும்.
அடுத்தது ஃபிட்டிங்கோட நம்மளோட ஃபுல் ஃப்ராக்குமே ஃபினிஷ் ஆயிரும். ஃபிட்டிங்க்கு லாஸ்ட்டாக உங்களுக்கு எவ்வளோ தேவை அளவுன்னு பார்த்தீங்கன்னா 6 தான் இருக்கணும். ஸோ அந்த ஸ்லீவோட எண்டில், ஆம்ஹோலோட எண்டில் ஸ்டிச் போட்டு ரெண்டுமே மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். இந்த மாதிரி இது வந்து மேட்ச் ஆகிருக்கணும் ஃபினிஷிங் முடியும் போது. ஸோ ரெண்டு சைடுமே நான் ஸ்டிச் போட்டுட்டேன். இப்போ வந்து நீங்கள் ரெண்டு ரெண்டு ஸ்டிச் போட்டுட்டேன். ஸோ இப்போ வந்து நான் அளந்து பார்த்துட்டு எவ்வளோ இருக்குன்னு பார்த்தோம்னா 14 இன்ச்சஸ் வந்து எனக்கு எவ்வளோ இருக்குது, 12 இருக்கணும். ஆனால் 13 இன்ச்சஸ் வந்து நம்ம ஃபிட்டிங் இடத்துக்கு இருக்குது. ஸோ கரெக்டான அளவில் போட்டால் ரொம்ப டைட்டாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி 1 இன்ச் இருக்கும்போது குழந்தைகளுக்கு இன்னும் ஃப்ரீயாக இருக்கும். அவ்வளோதான், நம்மளோட ஃப்ராக் வந்து ஃபுல் ஃபினிஷிங் ஆயிடுச்சு. இதுதாங்க நம்மளோட full frock finishing, baby frock. So பிகினர்ஸாக இருக்கீங்க கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன் இந்த வீடியோ. நான் சொன்ன சின்ன சின்ன டிப்ஸு ட்ரிக்ஸு ஏதாச்சும் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்கும் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் கேளுங்க, நான் ஷியூராக ரிப்ளை பண்ணுறேன். ஸோ இந்த 1 1.5 வச்சு நீங்கள் ப்ளீட்ஸ் எடுக்கும்போது இதில் பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் ஃபினிஷிங் எவ்வளோ நீட்டாக வருதுன்னு. ஸோ பிளெயின் இந்த மாதிரி 2 metre 1 metre 2x2 பிட்டு இந்த மாதிரி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வேஸ்ட் பண்ணாமல் இந்த மாதிரி ஃப்ராக் வந்து stitch பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.